அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். Hello friends, welcome to Jammu family. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான தக்காளி முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம எப்பயும் சாதாரணமாக த முறுக்கு செய்கிறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தக்காளி சேர்த்து முறுக்கு செஞ்சு பாருங்களேன். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். டக்குன்னு காலியாயிருங்க உங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நமக்கு மூணு தக்காளி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. மூணு தக்காளியுமே வந்து இந்த மாதிரி கீ கீறி விட்டுட்டு நடுவில் நடுப்பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைகளில் கூட இப்போ வந்து தக்காளி முறுக்கு கிடைக்கிது. அதில் வந்து நமக்கு மேலே வந்து நிறைய அந்த தக்காளி மசாலா மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம முறுக்குலேயே வந்து தக்காளியை வந்து மசாலா மாதிரி அரைச்சி மிக்ஸ் பண்ணி செய்கிறனால, நம்ம வீட்டில் செய்கிறனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம கடையில் கூட என்ன மசாலா சேர்க்குறாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கடையிலேயே வாங்க மாட்டீங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அந்த தக்காளியெல்லாம் இப்படி ரெடி பண்ணிவிட்டு ஒரு சாஸ்பனில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து தக்காளி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அந்த தக்காளி இருக்க தோலெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். தோலை நீக்கிட்டோன்னா நமக்கு வந்து முறுக்கு புளியும் போது கட்டி எதுவும் இல்லாமல் ஈஸியாக புளிய வரும். அதுக்கு தான் வந்து தோலை வந்து நீக்கிடுறோம். ஸோ இப்போ நம்ம எடுத்துகிட்டு தோலை உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். கடையில் சிப்ஸு முறுக்கு அதெல்லாம் வந்து கடையில் வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா அதே டேஸ்ட்டில் நம்ம வந்து கடையில் வாங்கிற சாப்பிட்ற சிப்ஸ் வந்து எப்படி நமக்கு திருப்பி திருப்பி சாப்பிட தோணுதோ அதே மாதிரி இந்த முறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளியெல்லாம் உரிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு வெள்ளைப்பூடு, முழு வெள்ளைப்பூடை வந்து உரித்து அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உங்களுக்கு ஸ்பைசி நல்லா வேணும்னா நல்லா உரைக்கிற மாதிரி ஹாட் சில்லி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு ஸ்பைசி கொஞ்சம் கம்மியாக தான் வேணும், அதனால் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நல்லா கலராகவும் இருக்கும். சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எள் இருந்தால் கூட எள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பட்டர் கூட நல்லா சூடாக்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்படி சேர்த்திங்கன்னா எல்லாம் நல்லா எண்ணெய் அந்த உப்பு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நம்ம முறுக்கு மாவு பதத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவு வந்து எப்பயுமே ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்கணும். நம்ம புளியறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். க அப்படியே புளியும் போது கட்டாயி கட்டாயி விழுவும். அது மாதிரி ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா வந்து எண்ணெய் ரொம்ப குடிக்கும் முறுக்கு. இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிங்கன்னா எண்ணெயும் ரொம்ப குடிக்காது, நம்ம புளியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இன்றைக்கி நான் ஸ்டார் அச்சு எடுத்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நம்ம உலக்கில் வந்து அந்த மாவு ஃபில் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி டேரெக்டாக எண்ணெயிலே எப்படி புழிஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன். எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. எப்பயுமே வந்து முறுக்கு, சீவல், காரச்சேவு இதெல்லாம் செய்யும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெயே குடிக்காது நம்ம செய்கிற பலகாரம். ஸோ மாவை நல்லா ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம நல்லா சூடான எண்ணெயில் வந்து அப்படியே டேரெக்டாக நான் பிழிஞ்சிக்க போகிறேன். உங்களுக்கு டேரெக்டாக புளிய தெரியலனா ஒரு கரண்டியில் வந்து ஃபஸ்ட்டு பிழிஞ்சு வச்சுட்டு அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு நம்ம எண்ணெய் என்ன அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சிட்டு அப்படியே வந்து எண்ணெயில் போட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். முறுக்கு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான தக்காளி முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டிலலாம் இந்த முறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே எங்கள் பசங்க வந்து பாதியை காலி பண்ணிட்டாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்லேயும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டான தக்காளி முறுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.